Praise the Lord. கிறிஸ்து இயேசு நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல். இந்த நாளிலேயும் நாம் வேத பகுதியிலிருந்து ஒரு வசனத்தை எடுத்து நாம் வாசித்து தியானிக்க போகிறோம். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 1வது அதிகாரம் அதனுடைய 5வது வசனத்தை வாசிக்கலாம். நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே உன்னை அறிந்தேன். இந்த வேதவசனம் அருமையான கர்த்தருடைய தாசன், தேவனுடைய ஊழியர், ஒரு தீர்க்கதரிசி எரேமியாவை பார்த்து இப்படி சொல்லுகிறார்: நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே உன்னை அறிந்தேன். இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதர்களையும் தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்பதாக, எப்படி சொல்றது, ஒரு கட்டடத்தை கட்டும்போது அந்த மெயினான இன்ஜினியர் முதலாவது அதனுடைய வரைபடங்களை எடுப்பார்கள். இப்படி தான் ரூமு, இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எடுக்கிறாங்க இல்லையா? அதே போல் நம்மை ஆண்டவராகிய தேவன் தாயின் கர்ப்பத்திலே, நான் உன்னை தாயின் வயிற்றிலே உருவாக்கும் முன்னே அப்படின்னு சொல்லியிருக்கிறார். உருவாக்கும் முன்பதாகவே, நம்ம உருவமே இல்லை. இன்னொரு வேதவசனம் சொல்லுகிறது, நான் உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே உங்களை முன்குறித்தேன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இங்கே நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே, தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்பதாக, ஒரு உருவமே இல்லாத நேரத்தில் அந்த உருவாக்கும் முன்பதாகவே ஆண்டவராகிய தேவன் உன்னை அறிந்தேன் என்று சொல்லுகிறார். இப்போ அருமையான சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை உங்களுக்கு அந்த ஆண்டவரை இப்போ தான் தெரியலாம். இல்லை ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியோ அல்லது ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னாடியோ தான் உங்களுக்கு தெரியலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் அப்பா அம்மா, ஒருவேளை நீங்கள் யோசித்து பாருங்களேன், நாம் இன்றைக்கு நம்முடைய தகப்பனை பார்க்கிறோம், தாயை பார்க்கிறோம். அவர்கள் இந்த வசனத்தை வாசித்தால் அவருடைய தகப்பன் தாய், அவர்களுடைய தகப்பனும் தாய் இந்த வசனத்தை வாசித்தால் யோசித்து பாருங்க. அப்போ ஒன்றுமே இல்லாத போது நீங்கள் இந்த உலகத்தில் தோன்றுவீர்களா, தோன்ற உருவாக்கப்படுவீர்களா என்று ஒருவேளை யாருமே அறியாத நேரத்தில் சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் உங்களை அறிந்தேன் என்று சொல்லுகிறார். அப்போ நம்மை அறிந்திருக்கிற தேவன் ஒருவேளை உங்களை பற்றி எதுவுமே அவருக்கு தெரியாது அப்படின்னு நீங்கள் நினைக்காதுங்க. நம்ம நினைப்போம், என்னை பற்றி கடவுளுக்கு என்ன தெரிய போகுது, சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு என்ன தெரிய போகுது அப்படின்னு ஒரு வேளை நினைக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை முதலாவது தாயின் வயிற்றிலே உருவாக்கும் முன்பதாக அறிந்தேன். நீ கர்ப்பத்தில் இருந்து வெளிப்படும் முன்னே நான் உன்னை பரிசுத்தம் பண்ணி உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டேன் என்று சொன்னார். இப்போ இங்கே சொல்றாரு, அந்த தாயின் கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் முன்பதாக, நீ வெளியில வருவதற்கு முன்பதாக ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை நான் பரிசுத்தம் பண்ணினேன் என்று சொல்லி. ஆமாம், தாயினுடைய வயிற்றிலிருந்து பிறக்கும்போது எல்லா குழந்தைகளும் பரிசுத்தமாக இருக்கிறார்கள். அவர்களை வளர்த்துகிறதான தாயும் தகப்பனும் தான் இன்றைக்கு அவர்களை தாறுமாறாக வளர்த்தி விடுகிறார்கள். ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் ஒரு சரியான இடங்களுக்கு அவர்களை கொண்டு போய் ஒரு ஆலயத்துக்கோ அல்லது தேவ சமூகத்துக்கோ கொண்டு போகாமல் விட்டு விடுகிறதுனால அந்த பிள்ளைகள் இன்றைக்கு தடுமாறி போய் விடுகிறார்கள். அப்போ இங்கே ஒரு மனிதனை ஆண்டவர் தாயின் கர்ப்பத்திலே உருவாகும் முன்பதாகவே அறிந்திருக்கிறார். நீங்கள் பார்க்கிற உங்களை கர்த்தர் தாயின் கர்ப்பத்தில் உருவாகும் முன்பதாகவே அறிந்தார். இனி அந்த அறிந்த தேவன் உங்களை சும்மா விடவில்லை. அவர் உங்களை கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் முன்பதாகவே உங்களை பரிசுத்தப்படுத்தி இருக்கிறார். அப்ப இங்கே சொல்லப்படுகிறது பாருங்க, உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக. அப்போ ஒவ்வொரு மனிதனும் தாயினுடைய கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் போதே அவர்களுக்கு இன்ன இன்ன வேலை, இன்னென்ன இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறத ஆண்டவர் அங்கே முன்குறித்து விடுகிறார். ஒருவேளை அந்த தீர்க்கதரிசியாக மாறக்கூடிய பிள்ளைங்க இன்னைக்கு தீர்க்கதரிசியாக அவன் வாழ்ந்திருக்கணும், தீர்க்கதரிசியாக மாறணும், அல்லது ஒரு ஊழியனாக மாறணும். யோசித்து பாருங்க, எத்தனையோ பேர் ஊழியர்களாக மாற வேண்டிய பிள்ளைகள் இன்றைக்கு ஸ்தோத்திரம், ஒருவேளை டிரைவராக இருப்பாங்க, ஒருவேளை விவசாயியாக இருப்பாங்க, ஒருவேளை வேற ஏதோ ஒரு வேலைகளை பார்த்து கொண்டிருப்பார். காரணம் என்னன்னா, அவங்களுக்கு குறிக்கப்பட்டது ஊழியமாக இருக்கலாம், அவங்க ஊழியம் செய்ய மாட்டாங்க. சிலவங்களுக்கு குறிக்கப்பட்டது விவசாய வேலைகளை குறிக்கப்பட்டிருப்பார் ஆண்டவர், அந்த விவசாய வேலைகளை செய்ய மாட்டார்கள். சிலவங்க ஒருவேளை ஒரு டாக்டராக மாறுவதற்கு கர்த்தர் வாய்ப்புகளை கொடுத்திருக்கலாம், ஆனால் அவர்கள் அந்த பணியை செய்கிறதில்லை. ஆண்டவர் ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த உலகத்தில் பிறக்கும்போது அவன் இன்ன வேலைகள் செய்ய வேண்டும் என்கிறதை ஆண்டவர் நியமித்து தான் அவர்களை பிறக்கவே வைக்கிறார். பாருங்க, இங்கே பிறக்கும் முன்பதாகவே பரிசுத்தப்படுத்தி அவரை தீர்க்கதரிசியாக மாற்றியிருக்கிறார். ஒருவேளை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்காத ஒரு பணியை நீங்கள் செய்வீர்கள் என்று சொன்னால் அந்த வேலையிலே நீங்கள் தோற்று போய் விடுவீர்கள்.
கர்த்தர் சொல்லாத ஒரு காரியத்தை நாம் அதாவது நம்முடைய விருப்பத்தின்படி செய்வோம் என்று சொன்னால் நிச்சயமாக தோல்வி அடைந்து விடுவோம். ஒருவேளை கர்த்தருடைய அழைப்பு உங்களிடத்தில் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை ஊழியத்துக்கு என்று அழைக்கிறார். அந்த அழைப்பு உங்களிடத்தில் இருக்கிறது. இப்போ நீங்கள் ஒரு பெரிய வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள். அப்போ ஆண்டவர் என்ன நினைப்பாங்க? அந்த வேலையிலே நீங்கள் எவ்வளவு சம்பாதித்தாலும் விருத்தி அடைய முடியாது, முன்னேற முடியாது. அழைப்பு இருந்து தேவன் உங்களை பரிசுத்தப்படுத்தி உங்களை ஊழியத்திற்காக வேர்பிரித்த பிற்பாடு நீங்கள் ஒருவேளை உங்களுடைய விருப்பத்தின்படி பணத்திற்காக பொருளுக்காக நீங்கள் போவீர்கள் என்று சொன்னால் விருத்தி அடைய முடியாது. பாருங்க, இந்த தீர்க்கதரிசியை ஆண்டவராகிய தேவன் தாயின் கர்ப்பத்திலேயே அவர் தெரிந்தெடுக்கிறார். அப்போ ஒரு ஊழியக்காரனை சாதாரணமாக நினைக்கக்கூடாது. அந்த ஊழியக்காரர்களை ஆண்டவர் தாயின் கர்ப்பத்திலிருந்தே அவர்களை பரிசுத்தப்படுத்துகிறார். பரிசுத்தப்படுத்தி தான் அவர்களை தீர்க்கதரிசியாக, ஊழியர்களாக, அல்லது ஸ்தோத்திர ஆசாரியர்களாக, அல்லது மேய்ப்பர்களாக, போதகர்களாக கர்த்தர் ஏற்படுத்தி வைக்கிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற பணியை அசட்டை பண்ணுவோம் என்று சொன்னால், கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வேலைகளை நாம் அசட்டை பண்ணுவோம் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில பலவிதமான போராட்டங்களையும் வேதனைகளையும் சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அருமையான சகோதரனே, சகோதரியே, உங்களை எதற்காக ஆண்டவர் அழைத்திருக்கிறார்? ஸ்தோத்திரம். பாருங்க, பேதுருவை பார்த்து சொன்னார், மீன் பிடிக்கிறவனை பார்த்து சொன்னார், நான் இனி உன்னை மனிதர்களை பிடிக்கிறவனாக மாற்றப் போகிறேன். ஆண்டவராகிய தேவன் சில நபர்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த பணியை விட்டு மாறும்போது பயங்கரமான கஷ்டங்கள், வேதனைகளை அவர்கள் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், அந்த எரேமியா தீர்க்கதரிசியை எப்படி கர்த்தர் சந்தித்தாரோ, அவரை எப்படி ஆண்டவர் அழைத்தாரோ, வேர் பிரித்தாரோ, அதே போல உங்களையும் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு பணிகளிலே வைத்திருக்கிறார். உங்களுக்கு கொடுத்திருக்கிற பணிகளை நீங்கள் உண்மையாக செய்யுங்கள். உங்களுக்கு கொடுத்திருக்கிற வேலைகளை நீங்கள் பொறுப்பாக செய்யுங்கள். அப்படி நீங்கள் செய்யும் போது உங்களுடைய வாழ்க்கை மிகுந்த ஆசீர்வாதத்தை காண முடியும். உங்களுடைய பணியை விட்டு இன்னொரு பணியை செய்வதற்கு ஆசைப்படாதங்க. நீங்க இருக்கிற ஸ்தானத்தை விட்டு இன்னொரு ஸ்தானத்துக்கு போக வேண்டும் என்று விரும்பாதங்க. கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற பொறுப்பை சரியாக செய்யுங்கள். நீங்கள் உயர்ந்த நிலைமையில இருப்பீங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? பரலோகத்தின் நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களை தாயின் கர்ப்பத்தில் உருவாக்கும் முன்பதாகவே முன்குறித்திருக்கிறீர். எங்களை தாயின் கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் முன்பதாகவே பரிசுத்தம் பண்ணியிருக்கிறீர். எங்களை தீர்க்கதரிசிகளாக நியமித்திருக்கிறீர். அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உமக்காக பயந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடிய கிருபைகளை கர்த்தர் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் கர்த்தர் எங்களுக்கு தாரும். அப்படி செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.